Edappadi அருகே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட 15 கோடி மதிப்பு பெருமாள் கோவில் நிலம் மீட்பு. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே மொரசப்பட்டி வெள்ளக்கவுண்டனூரில் அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு சொந்தமான வெள்ளரிவெள்ளி கிராமத்தில் 9.2 ஏக்கர் பரப்பு கொண்ட நிலங்கள் உள்ளது. இந்த நிலத்தை கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு கெங்குரெட்டி மகன் ராமச்சந்திரன் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்து அக்கோவில் நிலத்தில் 12,675 சதுர அடியில் கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விட்டு வந்துள்ளார். வெள்ளக்கவுண்டனூர் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலத்தை மீட்டு தரக்கோரி அப்பகுதி மக்கள் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சேலம் இணை ஆணையருக்கு புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட இணை ஆணையர் வரதராஜ பெருமாள் கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ள ராமச்சந்திரனுக்கு அந்த நிலத்தை காலி செய்யுமாறு உத்தரவிட்டார். ராமச்சந்திரன் இந்த நிலம் எங்களுக்கு சொந்தம் என உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இவ்வழக்கு தொடர்பாக சேலம் இணை ஆணையரும் நீதிமன்றத்தில் வழக்காடி வந்த நிலையில் தற்போது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள வரதராஜ பெருமாள் கோவில் நிலம் மற்றும் திருமண மண்டபம் ஆக்கிரமிப்பை அகற்றி வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு சுவாதீனம் பெறப்பட்டு வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு ஒப்படைக்க வேண்டும் என தீர்ப்பளிக்கப்பட்டது. நீதிமன்ற உத்தரவின் பெயரில் வெள்ளக்கவுண்டனூரில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில் நிலம், அதில் கட்டப்பட்டுள்ள திருமண மண்டபம் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் கே. ராஜா அவர்கள் முன்னிலையில் எடப்பாடி காவல் ஆய்வாளர் தேவி மற்றும் போலீசார் பாதுகாப்போடு ஆலய நிலங்கள் தனி வட்டாட்சியர் பாலாஜி, ஆய்வாளர் ஜோதிலட்சுமி, பரம்பரை அறங்காவலர் கிரிதரன், ரவிச்சந்திரன் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர்களால் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. மேலும் அதில் கட்டப்பட்டுள்ள திருமண மண்டபத்திற்கு சீல் வைக்கப்பட்டு அதன் சாவியை வரதராஜ பெருமாள் கோவில் பரம்பரை அறங்காவலர்கள் கிரிதரன், ரவிச்சந்திரனிடம் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் பாலாஜி மற்றும் அலுவலர்கள் வழங்கினர். இந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலம் மற்றும் திருமண மண்டபத்தின் மதிப்பு ரூபாய் 15 கோடியாகும்.